தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். எங்களை எல்லாரையும் காத்து வழிநடத்துகிற தெய்வமே, எங்களுடைய நெருக்கடி வேளைகளிலே நாங்கள் உம்மை கூவி அழைக்கிறோம். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் நீர் எம்மோடு இருக்கிறீர். எங்களுடைய துன்ப துயரங்களை எல்லாம் நாங்கள் கண்டு வேதனைப்படுகிற பொழுது வியத்தகு வழியில் நம்மோடு அருகிருக்கிற தெய்வமே, இன்றைய இந்த தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வெள்ளிக்கிழமை இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய பாதம் வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்தும் தெய்வமே இறைவா, எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்களுடைய எண்ணங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய கடந்த கால வாழ்வின் ஒவ்வொரு தோல்விகள், கஷ்டங்கள், துன்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர், எந்த கணத்திலும் நீர் எம்மோடு கூடவே இருக்கிறீர். என் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிளவுகள் வருகிற பொழுது, நமது சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் வருகிற பொழுது, நம்ம அருகில் இருக்கிறவர்கள் கைவிடு கை நெகிழ்ந்து விடுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர் எம்மோடு இருக்கிறீர், நீர் எம்மோடு இருக்கிறீர் என்கிற அந்த நம்முடைய உடன் இருப்பை இன்றைய நாளில் நாங்கள் அனுபவிக்க, அதை ஏற்றுக்கொள்ள, அதை எம் வாழ்வின் அனுபவமாக்கிக் கொள்ள ஆண்டவரே அருள் தர வேண்டுகிறோம். எங்களை இந்த நாளில் தொடர்ந்து ஆசீர்வதியும். எங்களுடைய வேதனைகள், கஷ்டங்கள், நோய்கள், துன்பங்கள், இழப்புக்கள் அத்தனையிலும் ஆண்டவரே நீர் எம்மோடு இருக்கிறீர் என்கிற அந்த உணர்வை ஆழமாக்கிக் கொள்ள அருள் தாரும். எங்களுடைய மனவேதனைகள், கஷ்டங்களிலே அருகிருந்து வழிநடத்தி அருளும். வல்ல தேவனே இறைவா, இன்றைய நாளில் உம்மோடுவே நான் கூடவே இருந்து பயணிக்க எனக்கு அருள் தருவீராக. ஆமென்.